உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான துவையல் தான் செஞ்சுருக்கோம். எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாலக்கீரையில் தான். ரொம்ப டேஸ்டியாக இரும்புச்சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு இந்த கீரையில். இந்த கீரையில் தான் இன்றைக்கி துவையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சிம்பிளாக ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மண் சட்டியில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற பதத்தில் இருக்கும்போது இந்த கீரையை அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி அந்த தண்ணியிலே போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் அந்த சூடு ஆறுற வரைக்கும் நல்லா ஆற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இது கூட நம்ம எதுவுமே சேர்த்து அரைக்கல, சும்மா தான் நான் அரைச்சிருக்கேன். தனியாகவே கீரையை மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இப்போ அதே மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். அதே மாதிரி ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு இந்த துவையலுக்கு தகுந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதான். வெங்காயமும் பூண்டு நல்லா வதங்கின உடனே ஒரு பாதி தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டெல்லாம் அரிஞ்சு போட்டு செய்யும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்து சூடான சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க கீரையை இதை கூட சேர்த்துட்டு அந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விட்டுற வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சுட்ட அப்பளம், அப்படி இல்லைனாக்கா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு மசியல் மாதிரி செஞ்சோம்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். இதை கீரையை எடுத்துகிட்டு அந்த மண் சட்டியில் கொஞ்சமாக சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் thank you.